ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். அனைவருக்கும் மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேயர்களே, நம்முடைய நாடு இந்திய நாடு அப்படின்னாலே சித்தர்களும் மகான்களும் ஞானிகளும் யோகிகளும் பல கோடி சிவனடியார்களும் அன்றும் இன்றும் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான புண்ணிய பூமி. அந்த வகையிலே சிவன் அப்படின்னாலே மங்களம், ஒளி, உயிர், உள் ஒளி. அந்த சிவனுக்கு வருடத்திற்கு ஒருக்க வருகின்ற இந்த அற்புதமான மகா சிவராத்திரி, இந்த நன்னாளில் நமது பண்டைய காலகட்டங்களில் நமது முன்னோர்கள், நமது தாத்தா, தாத்தாவோட தாத்தா அப்படியே நீங்கள் யோசித்து யோசித்து அந்த காலத்திலிருந்து எப்படி வழிபாடு செய்து வந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த சிவராத்திரி அன்று அவர்கள் எப்படி தன்னை முழுமையாக ஐக்கியப்படுத்தி தனக்குள் இருக்கக்கூடிய இறைத்தன்மையை உணர்ந்தார்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மேக்சிமம் சிவராத்திரி அன்று அந்தந்த ஊர்களில் இருக்கின்ற சிவாலய ஆலயத்திற்கு செல்வார்கள், குடும்பத்துடன் செல்வார்கள். சில நபர்களுக்கு முழுக்க முழுக்க அந்த இரவு முழுக்க அமர்ந்திருக்க முடியாது. அப்படிப்பட்டவர்கள் அந்த ஒவ்வொரு கால பூஜையில் இரவு ஒன்பது மணி வரை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. மேக்சிமம் மகா சிவராத்திரி என்று பார்த்தீர்கள் என்றால் நமது பக்தர்கள் அனைவருமே அந்த குடும்பத்தோடு சென்று அந்த ஊரில் இருக்கின்ற சிவ ஆலயத்தில் நடைபெறுகின்ற எல்லா மண்டல பூஜைகளிலும் கலந்து கொள்வார்கள். அந்த மண்டல பூஜையில் கலந்து கொள்ளும் பொழுது நாம் தினமுமே கோயிலுக்கு செல்லாட்டா கூட பரவாயில்ல, அந்த வருடத்திற்கு ஒரு முறை மகா சிவராத்திரி அன்று உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் சென்று நீங்கள் அந்த இரவு முழுக்க அமர்ந்துட்டீங்கன்னா அந்த ஒரு வருடம் அந்த சிவனுக்கு நடைபெற்ற பூஜை முறைகள், அந்த பூஜையினுடைய அதிர்வலைகள், அந்த சிவனுடைய அனுக்கிரகம் அந்த மூலஸ்தானத்திலிருந்து நாம் முழுமையாக பெற முடியும். அதற்காக தான் அந்த இரவு முழுக்க அந்த மண்டல பூஜையை வைத்து ஒவ்வொரு சாம பூஜையிலும் அவர்கள் பகவானுக்கு அர்ச்சனை செய்து அந்த துதி பாடல்கள் பாடி அதை அவருடைய அருளை பெறுகின்றோம். அங்கு எந்த ஆட்டமும் கிடையாது. இறை நாமத்தை அழகாக ஓரிடத்தில் அமர்ந்து அமைதியாக உச்சரிப்பார்கள். நமச்சிவாய மந்திரத்தை உச்சரிப்பார்கள். அப்ப நாம இப்பொழுதும் என்ன பண்ணணும்? நமது முதியோர்கள், நமது பண்டை காலத்தில் வாழ்ந்த நமது மூத்தவர்கள், அவர்கள் நமக்கு என்ன பண்பாட்டை கொடுத்திருக்காங்களோ அந்த வழிபாட்டு முறையிலேயே நீங்க தாராளமாக மகா சிவராத்திரியை கொண்டாடுங்கள்.
அப்போ நம்ம உங்கள் இல்லத்தில், உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் சென்று நீங்கள் அந்த அன்றைய தினம் நிறைய திருப்பணிகள் செய்யலாம். அந்த ஆலயத்துக்கு வருகின்ற பக்தர்களுக்கு அவர்களை ஒரு இடத்தில் அமர வைத்து அவர்களுக்கு அன்னதானம் கொடுப்பது, தண்ணீர் கொடுப்பது, அந்த மாதிரி ஒரு கைங்கரியங்கள். ஒவ்வொரு உயிருக்குள்ளும் இருக்கக்கூடியது சிவன் தான். அப்படி அந்த மாதிரி ஒரு தொண்டு செய்யலாம். அந்த பூஜை வேள்வியில் கண்களை மூடி நமச்சிவாய மந்திரத்தை அமைதியாக உச்சரிக்கலாம். இந்த உடல் பாருங்க, காலையில் எழுந்ததிலிருந்து இரவு வரைக்கும் ஒரு ஆட்டத்திலே தான் இருக்கும். ஏதாவது ஒரு செயல் செய்து கொண்டே இருக்கின்றோம், பல நினைவுகளில் இருக்கின்றோம். அப்போ அந்த உடலுக்கு அசைவு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இந்த மகா சிவராத்திரி அன்றைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, சிவன் அப்படின்னாலே அவர் பாருங்க, எனக்கு என்ன அமைதியாக சிவ சிவான்னு ஒரு இடத்துல இரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சிவன் அப்படின்னாலே அந்த உடலை ஆடாமல், மனதை ஆடாமல், உள்ளத்துக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆத்ம சக்தி, அந்த சிவப்பிளம்போடு அமைதியாக கண்களை மூடி அப்படியே உட்கார்ந்துருக்கணும். அப்போ மகா சிவராத்திரி அன்றைக்கு நம்ம பெரிய அளவில் ஆட்டம்லாம் போடக்கூடாது. அந்த பண்புகளை நம்ம மாற்றக்கூடாது. ஒரு இடத்தில் அமர்ந்து கண்களை மூடி உடல் ஆடாமல் அசையாமல் ஒரே இடத்தில் அந்த சிவ பூஜையை பார்த்து உங்களுக்குள்ளும் அந்த இறைவனை தேடிக்கொண்டே இருக்கணும். அந்த நிலை தான் உயர்ந்த நிலை. அப்போ எனது தாழ்மையான வேண்டுகோள், நீங்கள் எங்கெங்கு இருக்கின்றீர்களோ, எந்தெந்த ஊரில் இருந்தாலும் சிவாலயம் இல்லாத ஊரே கிடையாது. நிச்சயமாக ஒரு சிவாலயம் இருக்கும். அந்த ஆலயத்தில் அவங்க நிச்சயமாக மகா சிவராத்திரிக்கு அழகாக பூஜை செய்வாங்க. அந்த ஆலயத்தில் போங்க, அந்த ஆலயத்தில் அமர்ந்து அந்த ஆலயத்திற்கு தொண்டு செய்யுங்கள். அந்த ஆலயத்தில் பூஜை செய்கின்ற பூஜகர்களுக்கு தொண்டு செய்யுங்கள். அந்த பூஜையை அழகாக இரவு முழுக்க ஒவ்வொரு பூஜையும் கண்டு ஒரு இடத்தில் அமர்ந்து ஆனந்தமாக பாருங்கள். நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த சிவராத்திரிக்கு ஒரு சபதம் எடுத்து உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அந்த சிவாலயத்தை நன்றாக, அந்த ஆலயத்திற்கு என்னென்ன செய்யணுமோ, இன்றைக்கு மகா சிவராத்திரி இன்றைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, அடுத்த மகா சிவராத்திரி வரந்தண்ணி அந்த ஆலயத்திற்கு நான் ஏதாவது ஒரு திருப்பணி செய்வோம். நீங்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த கோயிலை சுத்தப்படுத்துவது, கோயிலுக்கு வேண்டிய எண்ணெய் போன்ற பொருள்களை வாங்கி கொடுப்பது, பிரசாதத்துக்கு நம்மால் என்ற பொருளுதவி செய்வது, இந்த மாதிரி ஒரு வருடம் பண்ணிக்கிட்டே வாங்க. அடுத்த மகா சிவராத்திரியில் உங்களது வாழ்க்கை பாருங்க, மிக அழகாக இருக்கும். உடல் ஆரோக்கியம், உள்ளமைதி, ஆத்மானந்தம், சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இது ஒன்று. இதை மனதில் வைத்துக்கொண்டு இது வேண்டுகோள் தான். இதான் நமக்கு மூதா நமது முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம். அந்த பண்பாட்டை மாற்றாமல், கலாச்சாரத்தை மாற்றாமல் நாம் அந்த வாழ்க்கையில வாழணும். சிவன் அப்படின்னாலே உடம்பினை பெற்ற பயன் ஆவதெல்லாம் உடம்பினில் உள்ள உத்தமனை காணும். இது ஔவை குறள். இந்த உடம்புக்குள்ள ஒரு உத்தமன் சிவன், சிவப்பிழம்பு ஒளி உயிராக அழகாக வீற்றிருக்கின்றார். அதை கண்டு மகிழ்வதற்கு தான் அந்த உடல் பெற்றோம். அதுக்கு என்ன செய்யணும்? தினமும் தியானம் செய்யணும். அந்த சிவன் எப்படி இருக்கிறாரு? எள் அகத்து எண்ணெய் இருந்ததனை ஒக்குமே உள் அகத்து ஈசன் ஒளி. எள் திடப்பொருள், எண்ணெய் திரவப்பொருள், எண்ணெய் எள்ளுக்குள் எண்ணெய் மறைந்திருப்பது போல் இந்த உடலுக்குள் ஈசனுடைய ஒளி மறைந்திருக்கின்றது.
உறக்கம், உணர்வு, பசி கிடப்பட்டால் பிறப்பு இறப்பில்லை வீடு. ஓரிடத்தில் அமர்ந்து ஆனந்தமாக அமைதியாக அந்த சிவனை நாம் நமக்குள்ளே கண்டு கழிக்க வேண்டும். அந்த சிவனாக நான் இருக்கின்றேன் என்பதை உணர வேண்டும். அப்ப அந்த சிவ மந்திரத்தை யோகத்தோடு சேர்த்து எப்படி உச்சரிப்பது? இன்றைக்கு நம்ம அதை தான் ஒரு சின்ன ஒரு பயிற்சியாக எடுத்துக்கிறோம். தினமுமே இன்றைக்கு மகா சிவராத்திரி அன்று அழகாக நிமிர்ந்து உட்கார்ந்துக்கோங்க. இது சுகாசன நிலை. கைகள் இந்த மாதிரி சின்முத்திரை வச்சுக்கோங்க. தரையில் அமர முடியாதவர்கள், வயதானவர்கள் ஒரு நாற்காலியில் ஒரு மேட்டு விரித்து அதுக்கு மேலே உட்காந்துக்கோங்க. ரெண்டு காலும் தரையில் ஒரு மேட்டு விரித்து அந்த கால் பட மாதிரி வச்சுக்கோங்க. கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கிடணும். இப்போ ஓம் நமச்சிவாய அந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது நம்ம உணர்வு எந்தெந்த இடத்துலலாம் வைக்க போகிறோம். இந்த உலகம் பஞ்சபூதத்தினால் ஆனது, பிரபஞ்சமே பஞ்சபூதத்தினால் ஆனது. அண்டத்துக்கு கீழே போனாலும் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம். அண்டத்துக்கு மேலே போனாலும் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம். நம்ம உடலை எடுத்துக்கிட்டீங்கன்னா மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னி, சகசிராரம் பஞ்சபூதத்தில் தான் இருக்கின்றது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம். மூலாதாரம் அப்படிங்கிறது முதுகுத்தண்டினுடைய கடைசி கீழ்ப்பகுதி. இப்போ நம்ம ஓம் நமச்சிவாயா இதை தான் உச்சரிக்க போகிறோம். ஓம் அப்படின்னு உச்சரிக்கும் போது மூலாதாரத்தில் முதுகுத்தண்டினுடைய கடைசி கீழ்ப்பகுதியில் உங்கள் உணர்வை வச்சுக்கணும். ந சுவாதிஷ்டானம், அதுலேருந்து ஒரு நாலு இன்ச்சு மேலே மா மணிபுரக பகுதி, தொப்புள் பகுதி, நாம சி இதயத்தினுடைய பகுதி அநாகத மையம், வா விசுத்தி மையம் தொண்டை பகுதி, நம சிவா யா ஆக்னி சக்கரம் நெற்றி புருவமத்தி சதாசிவம். அப்போ ஓம் நம சிவாயா ஓம் சொல்லும்பொழுது முதுகுத்தண்டனுடைய கடைசி கேள்வி மூலாதாரம், நா அதுலேருந்து நாலு இன்ச்சு மேலே சுவாதிஷ்டானம், மா மணிபுரகம், சி இதயத்தினுடைய உள்பகுதி, வா தொண்டை உள்பகுதி விசுக்தி மையம், நம சி வா யா நெற்றிப்புருவ மையம். இந்த மாதிரி பன்னெண்டு முறை ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. இந்த மாதிரி நிதானமாக பன்னெண்டு முறை முதல்ல வாய் விட்டு சொல்லுங்க. அப்புறம் வாய் விட்டு சொல்லிட்டு அப்புறம் அமைதியாக மனசுலேயே உள்ளுக்குள்ளேயே ஓம்னு மனசுக்குள்ளேயே சொல்கிறோம். ஓம்னு சொல்லும்போது முதுகுத்தண்டுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், நான் அதுலேருந்து நாலு இன்ச்சு மேலே சி வா யா, ஓம் மூலாதாரம், நா சுவாதிஷ்டான மையம், அதுலேருந்து நாலு இன்ச்சு மேலே மா மணிபுரக சக்கம், நாம சி வா யா. அந்த மாதிரி மனசுக்குள்ளேயே மனசுக்குள்ளேயே சொல்ல பாருங்க. அப்புறம் என்ன பண்ணணும்னு போக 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 அப்படி மூச்சு இழுக்கும் போதே மூச்சோடையே சேர்ந்து ஓம் நம சிவாயா அப்படியே மூச்சோடையே சேர்ந்து வரணும். ஒரு பன்னெண்டு முறை சொன்னதுக்கப்புறம் அப்படியே உங்கள் உணர்வு தலைக்கு மேலே ஒரு ஃபோர் இன்ச், உச்சந்தலைக்கு மேலே ஒரு நாலு இன்ச், அது சகசிரார மையம், அங்கே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அப்புறம் அப்படியே மெதுவாக பின்வழியாகவே வந்து அந்த மூலாதாரம் முதுகுத்தண்டில் உங்கள் உணர்வை வச்சுக்கோங்க. அப்போ இந்த நன்னாளில் அந்த நமச்சிவாய மந்திரத்தையும் அந்த சக்கரத்தோடு சேர்த்து உச்சரிக்கக்கூடிய ஒரு பயிற்சியை நிதானமாக அவசரப்படாமல் எடுங்க. ஒரே நாளில் கைக்கூடாது. இன்றைக்கு நல்ல ஒரு பன்னெண்டு பன்னெண்டு தடவை பன்னெண்டு தடவை காலையில் ஒருக்க, மாலை மதியம் ஒருக்க, மாலை ஒருக்க, இரவு ஒருக்க அழகாக அந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டே வாங்க. அப்போ நமக்குள்ளேயே அந்த இறைவன் இருக்கின்றார், நமக்குள்ளேயே அந்த இறைவன் இருக்கின்றார், அந்த சிவன் நமக்குள்ளேயே ஒளிமயமாக இருக்கின்றார். இப்படி நீங்கள் பன்னெண்டு முறை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கே உங்கள் சில நபர்களுக்கு உணர்வு இதயத்தில் வந்து நிற்கும், அநாகத மையம். சில நபர்களுக்கு இந்த ஆக்னி சக்கரம் அந்த இடத்துல அப்படி மனம் குவியும். சில நபர்களுக்கு சகசிராரத்து மேலே ஒரு மனம் குவியும். சில நபர்களுக்கு வயிற்று உள்பகுதி மணிபுரகத்தில் குவியும். சில நபர்களுக்கு மூலாதாரத்திலே குவியும். சில நபர்களுக்கு இந்த விசுக்தி மையத்தில் எங்கே ஒடுங்குதோ அங்கே அமைதியாக அப்படியே கொஞ்ச நேரம் இருக்க பாருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும். அப்புறம் மெதுவாக உங்கள் உணர்வை மீண்டும் மூலாதாரத்தில் அப்படியே உணர்வை வச்சுட்டு மெதுவாக கண்ணை ஓப்பன் பண்ணிடணும். இதுதான் எனது குருநாதர் சத்குரு சீரோபிக்ஷு எங்களுக்கு உபதேசித்த அற்புதமான உபதேசம். அந்த குருநாதர் ஸ்ரீலஸ்ரீ முத்துகிருஷ்ண பரமஹம்சற்ற சீடனாக இருந்து பதஞ்சலி மகரிஷி அருளிய அந்த யோக கலைகள் எல்லாம் முறைப்படி பயின்ற பெரிய மகான். சத்குரு சீரோபிக்ஷனுடைய ஜீவ சமாதி மதுரை அழகர் கோயிலில் ஆயத்தம்பட்டியில் அமர்ந்திருக்கின்றது. சென்னையில் மாங்காட்டில் முப்பத்தி ஏழு காமாட்சி அம்மன் நகர் அனெக்ஸில் சத்குரு சீரோபிக்ஷுவிற்கும் பதஞ்சலி மகரிஷிக்கும் திருவுருவச் சிலை பிரதிஷ்டை பண்ணி இங்கு ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் இலவசமாக காலை ஏழு முதல் எட்டு மணி வரை யோக பயிற்சிகள், எட்டிலிருந்து பத்து மணி வரை எளிமையான தியான பயிற்சி, கூட்டு குரு போற்றி வழிபாடு, அருமையான பக்தி பஜனை, அன்னதானம் நடைபெறுகின்றது. உலக நலனுக்காக ஒரு கூட்டு பிரார்த்தனையும் நடைபெறுகின்றது. அனுமதி இலவசம், யாருனாலும் கலந்துக்கிடலாம். இந்த நன்னாளில் ஒவ்வொருவரும் எனது குருநாதர் அளித்த ஒரு உபதேசம், வழிதனை வகுத்து விழிதனை தொடுத்து வாழ்நாள் எல்லாம் வேண்டி சென்றால் காணாத காட்சி கண்டு களிப்பாய், தோணாத இன்பம் தானாய் அடைவாய். இதுதான் சத்குரு சீரோபிக்ஷனுடைய பல பொன்மொழிகளில் அற்புதமான பொன்மொழி. வழிதனை வகுத்துனா இறைவனை அடையணும், தன்னை உணரணும், அதற்குரிய வழி என்ன? யோகமா, கர்ம மார்க்கமா, தியான மார்க்கமா, பக்தி மார்க்கமா? உனது உள் உணர்வு எதை சொல்கின்றதோ அந்த வழிதனை வகுத்து விழிதனை தொடுத்து, உனது விழியை அதில் தொடுத்து ஒரு குருவை அடைந்து அந்த குரு காட்டுகின்ற நல்வழியிலே விழிதனை தொடுத்து வாழ்நாள் எல்லாம் வேண்டி சென்றால், ஒரு நாள் யோகா பண்ண, ரெண்டு நாள் யோகா பண்ண, மகா சிவராத்திரி அன்றைக்கு மட்டும் இந்த தியானம் பண்ணணும் இல்லை, வாழ்நாள் எல்லாம் அந்த தியானத்தை செய்து கொண்டே சென்றால் காணாத காட்சி கண்டு களிப்பாய். ரெண்டு கண்களினால் காண்கின்ற அனைத்து உலக காட்சிகளும் மாயை, தோணாத இன்பம் தானாய் அடைவாய். உனக்குள்ளேயே இறைவன் சிவன் ஒளி பிளம்பாக, ஜீவ பிளம்பாக, மெய் உணர்வாக, உயிர் ஆற்றலாக, கடவுளாக இருக்கின்றார் என்ற அந்த காட்சியை கண்டுகளிப்பாய். நானே சிவமய சிவமயமாக இருக்கின்றேன், இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கக்கூடிய ஒளி பொருந்திய சக்தியாக, சிவ ஒளியாக நான் இருக்கின்றேன். அந்த ஒளியினுடைய சிறு துளிதான் நான். எப்படி கடல், கடல் அலை இரண்டும் ஒன்றுதான். கடலிலிருந்து கடல் அலை மேலே எழும்பி இந்த கடல் வேறு அலை வேறு அப்படின்னு நினைத்தால் அது தவறு, அது மாயை. கடல்ல இருந்து தான் அந்த அலை மேலே எழும்புகின்றது. பிரபஞ்சம் முழுக்க ஒரே சிவ ஒளி, சிவ பிழம்பு. அந்த பிழம்பினுடைய சின்ன துளிதான் நாம். அப்ப நான் பிரபஞ்சம் முழுக்க நிறைந்திருக்கக்கூடிய பேராற்றல் பொருந்திய ஆத்மா. மனதளவில் உடலளவில் ஏற்படுகின்ற இந்த உபாதைகள் அனைத்துமே எனது கர்ம வினைகளினால் வந்தது. அதை வேடிக்கை பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நமச்சிவாய மந்திரத்தை தொடர்ந்து பன்னெண்டு முறை பன்னெண்டு முறை காலை, மதிய, மாலை இந்த மாதிரி ஒரு சக்கரத்தில் நினைத்து தவம் செய்து கொண்டே வாருங்கள். கர்ம வினைகள் அழிக்கப்படும். சிவ ஒளி பிழம்பாக நமக்குள் இருப்பதை கண்டு அந்த மெய் உணர்வில் லயிக்கலாம். எனவே ஒவ்வொரு மனிதர்களும் நமது பண்பாட்டை கலாச்சாரத்தில் மாற்றாமல் இந்த வழி இந்த முறையிலே நீங்கள் சிவ ஆலயத்தில் சென்று சிவ ஆலயத்தில் தொண்டு செய்து மகா சிவராத்திரி அன்று ஒவ்வொருவரும் தன்னை உணர்ந்து வளமாக நலமாக வாழ வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.